சாண்டா கிளாஸ் எப்போதும் சிவப்பு உடையில்தானா இருந்தார்? இந்த ரகசியத்தை தெரிஞ்சா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் விஷயம் சாண்டா கிளாஸின் உண்மையான வரலாறு மற்றும் அவருடைய ஒரிஜினல் அவுட்ஃபிட் கலர். சாண்டா கிளாஸின் ஆரம்பம் சென்ட் நிக்கோலஸ் என்ற கிறிஸ்தவ ஆயரிடமிருந்து துவங்குகிறது. அவர் நாலாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். ஏழை மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் யாருக்கும் தெரியாமல் உதவி செய்தவர். அந்த காலத்தில் அவர் அணிந்த உடை சிவப்பு இல்லை, பச்சை, பழுப்பு, நீலம் போன்ற எளிய மத உடைகள்தான். ஐரோப்பாவில் அவர் சிண்டர் கிளாஸ் என அழைக்கப்பட்டார். அப்போது கூட சாண்டா பல நிற உடைகளில் கதை சொல்லப்பட்டார். பின்னர் இந்த கதைகள் அமெரிக்காவுக்கு சென்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் ஒரு விளம்பர உலகம் சாண்டாவை மாற்றியது. அந்த நிறுவனத்தின் பெயர் கொக்கோ கோலா. சாண்டாவை சிவப்பு வெள்ளை உடையில் காட்டின அந்த படம்தான் இன்று வரை உலகம் முழுக்க பிரபலமாக இருக்கிறது. நிறம் மாறினாலும் சாண்டாவின் உண்மை எப்போதும் ஒரே விஷயமாகத்தான் இருக்கிறது. அது அன்பு, தானம், மகிழ்ச்சி. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காதீங்க.